வரவு எட்டனா செலவு பத்தனா, அதுக்கேற்ற மாதிரி கலர் பொடி போட்டு கோலத்தை ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. திரும்பி பார்த்தா நம்ம தோட்டத்தில் அழகாக பூக்கள் பூத்திருந்தாங்க. அப்படியே சிரிக்காமல் இருந்தாங்க. அவங்கள ஆட்டி விட்டு சிரிக்கவும் வச்சாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகாய் நிறைய காய்ச்சிருந்தது. என்ன பண்ணுவோன்னா, வீட்டில் வத்தல் அரைக்கிறப்போ இந்த காந்தாரி மிளகாய் காய வச்சு அரைச்சிருவோம். இன்றைக்கி டிஃபன் வந்து பூரி தான் ரெடி பண்ணேன். ஒரு 3.5 கப் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம வீட்டில் ஆயில் ஃபுட் வந்து ரொம்ப எடுக்கிறதில்ல, சப்பாத்தி மட்டும்தான் அடிக்கடி போடுவோம். பொண்ணுங்க வந்து ஆசைப்பட்டாங்க, அவங்களுக்கு வர ஹாலிடே ஆச்சா, அதனால் சரி பூரி ரெடி பண்ணிடலான்னு பண்ணேன். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். மாவுமே வந்து கொஞ்சம் ஒரு தண்ணி கலந்துட்டு உருட்டுறதுக்கு இந்த மாதிரி அழகாக உருண்டு வரும், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணுறப்போ. ஹரிபெரியாக எல்லாருமே அவங்களோட வாழ்க்கை பயணத்தை தேடி ஓடிட்டுருக்கிறப்போ என்ன சகோதரியாக நினச்சி சாப்பிட்டீங்களா? அப்புறம் பாப்பா எப்படி இருக்காங்க, வீட்டில் எப்படி இருக்காங்கன்னு கேட்குறதுக்கு நிறைய உறவுகள் இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஒரு வழியாக நம்ம மாவுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. எப்போ நான் வந்து பூரி இல்லாட்டி சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணாலும் பொண்ணு வந்து கேட்பாங்க, அம்மா வந்து ஒரு உருண்டை உருட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போவுமே வந்து கேட்டாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை உருட்டி கொடுத்தாச்சு. அதை வச்சு அவங்க ஜாலியாக க்ளே வச்சு ஏதாவது பண்ணுற மாதிரி இந்த உருண்டையை வச்சு உருட்டி விளையாடுவாங்க. மாவு வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேண்டியது இருந்தது, உருட்டிக்கிட்டேன். இந்த டைமில் வந்து நம்ம எண்ணெய் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுறதா இருந்தால் கூட ஆட் பண்ணலாம். அப்போ இன்னுமே நல்லா அழகாக உருண்டு வரும். எப்போ பூரி போட்டாலும் சுட சுட சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது என்னோடய டேஸ்ட்டை எங்கள் வீட்டு தேவதை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களுக்குமே சூடாக சாப்பிட்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. மாவு பிசைஞ்சு முடிஞ்சதும் உருண்டைகள் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உருண்டைகள் உருட்டுறப்போ வந்து சிலிண்டர் ஷேப்பில் உருட்டிட்டு அதுக்கப்புறமா ரவுண்டாக வந்து மாற்றினா இன்னுமே வந்து ஷேப் வந்து அழகாகவும் அந்த உருண்டை வந்து நல்ல சைஸாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து சப்பாத்தி கல்லில் தான் பூரி மாவை வந்து உருட்டினேன். அதுக்கப்புறமா அதில் பெருசாக வந்ததுனால பூரிக்கட்டை எடுத்து அதில் உருட்டினேன். ஆனால் வந்து பூரிக்கட்டையில் உருட்டினதை காமிக்க முடியல. உருண்டைகள் எல்லாம் உருட்டி முடித்ததுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்துகிட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம உருட்டி வச்சுருந்த பூரியை ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்தாச்சு. பூரியுமே நல்லா கிறிஸ்பியாக அழகாக ரெடியாகி இருந்தது. பானிபூரி வாங்குறப்போ அதை உடைக்கிறப்போ அழகாக கிறிஸ்பியாக உடையிறது மாதிரி இந்த பூரியுமே நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு அழகாக சாஃப்டாக இருந்துச்சு. பூரி ரெடியாச்சு. அடுத்தது நம்ம இதுக்கு உருளைக்கிழங்கு குருமா தான் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஆயில் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சு வந்ததும் பட்டை கொஞ்சம் ஆட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து பெருஞ்சீரகம், ஏலக்காய் இது கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 கட் பண்ணி வச்சது அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டுருந்தேன். அது வந்து கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே வந்து சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். வேறு எதுவும் காரத்துக்கு ஆட் பண்ணலை, இதை தான் போட்டிருந்தேன். போட்டுட்டு அதையுமே நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இஞ்சி பூண்டு நம்ம போடுறப்போ கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம அது தண்ணி ஆட் பண்ணுறப்போ சரியாயிரும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருந்தேன். கொத்தமல்லி தழை வர போட்டால் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை இல்லாதனால நான் கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணேன். அப்புறமா உருளைக்கிழங்கு சேர்த்து எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி அதிலேருந்து பால் எடுத்து வச்சுருந்தேன். அந்த பாலையுமே சேர்த்தாச்சு. அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போ நமக்கு கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான தண்ணியை வந்து ஆட் பண்ணணும். குருமா மாதிரி வைக்கிறதுனால நான் கொஞ்சமாக தான் தண்ணியை ஆட் பண்ணேன். அப்புறமா உப்பு போட்டுட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு 5 விசிலுக்கு அப்புறம் எடுத்தால் அழகான குருமா வந்து ரெடியாச்சு. குருமா கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தனால கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா போட்டு அதையுமே கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பூரியும் நல்லா அழகாக உப்பி சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் அருமையாக இருந்துச்சு. நமக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் நம்ம உடம்பு
ஆரோக்கியமாக இருக்கலாம்.
பனி கிளைமேட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கால் வலியுமே இருந்துச்சு. அதனால் கல்லுப்பு, சோடாப்பு, மஞ்சள் பொடி சேர்த்து வெது வெதுப்பான வெந்நீரில் காலை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்தால் கால் வலியுமே சரியாச்சு. அப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். கேக் வாங்கி வச்சுருந்தாங்க. இன்றைக்கும் கிறிஸ்மஸ், அதனால் கேக்கை கட் பண்ணி நாங்கள் கிறிஸ்மஸை கொண்டாடணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு வீடியோவில்.